வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழக உணவு பாதுகாப்பு அதிகாரிகளால் வடவள்ளி பகுதியில் ஆன்லைன் சிறப்பு வகுப்பு நடத்தப்பட்டது. அதில் வடவள்ளி வியாபாரிகள் மற்றும் வடவள்ளி சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த முகாமின் சிறப்பம்சம் என்னவென்றால், மளிகை கடைகளுக்கு பல விதிமுறைகள், பல கட்டுப்பாடுகள் விதித்துள்ளனர். ஒரு மளிகை கடை என்பது இந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டு தான் செயல்பட வேண்டும் என்று பல குறிக்கோள்கள் வைத்துள்ளனர். அனைத்து கடைகளும் FSSI, அதாவது உணவு பாதுகாப்பு உரிமம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுபோல் நீங்கள் ஒரு இடத்துல பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்களும் கண்டிப்பாக FSSI உரிமம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டுமே அவர்களிடம் நீங்கள் வாங்கும் பொருட்கள் உங்களிடம் ஏதோ கெட்டு போனதாக இருந்தால் ரிட்டன் வந்திருந்தாலோ, அதாவது உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் வந்து எதாவது செக் பண்ணி எக்ஸ்பைரி ஐட்டம் எடுத்துட்டாங்களோ, கெட்டுப்போன பொருளை எடுத்துட்டாங்களோ, அது உங்களுக்கு ஃபைன் வராது, அவங்களுக்கு தான் ஃபைன் வரும். அதனால் முடிஞ்ச வரை உங்களுக்கு கொடுக்குற பார்ட்டிகள்கிட்ட நீங்கள் FSSI licence இருந்தால் மட்டும் பொருள் எடுங்கள். பில் கண்டிப்பாக வேண்டும், அவர்களிடமிருந்து பில் கண்டிப்பாக வேண்டும். அதுபோல் நீங்கள் விற்கும் பொருட்களில் மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எக்ஸ்பைரி பொருட்கள் தனியாக எடுத்து வைக்கப்பட வேண்டும். அதுபோல் நீங்கள் சரக்கு அடுக்கும்போது தரையிலிருந்து 4 இன்ச்சு இடைவெளி இருக்க வேண்டும். சுவற்றிலிருந்து 8 இன்ச்சு இருக்க வேண்டும். மேற்கூரையிலிருந்து 2 அடி இருக்க வேண்டும். பொருட்கள் எவ்வித பொருட்களும் வெயிலில் அதிகமாக இருக்குமாறு வைத்தல் கூடாது. நீர் அதிகமாக கசிவான இடத்தில் இருக்கக்கூடாது. கடைகளில் ஒருவராவது ஃபாஸ்டேக் சர்டிஃபிகேட், அதாவது இந்த ஆன்லைன் வகுப்பு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு சரக்கு கொடுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டரிடம் 6 மாதத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருளை அவர்கள் அங்கீகாரம் எடுத்ததாக சர்டிஃபிகேட் இருக்க வேண்டும். அதுபோல கடையில் இருக்கின்ற வேலை செய்கின்ற நபர்கள், முதலாளிகள் வருடத்திற்கு ஒரு முறை மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்திருக்க வேண்டும். இப்படி பல வித கட்டுப்பாடுகள் வைத்திருக்கின்றனர். இது எல்லாம் மக்களின் நோக்கத்திற்காகவே, மக்களுக்கு தரமான பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே. ஆகவே வியாபாரிகள் இதை கடைபிடித்து உங்களுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல், அவர்கள் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட அபராதம் விதிக்கப்படும். அதனால் வியாபாரிகள் உங்களுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமலும், நம்மிடம் சரக்கு வாங்கும் பொதுமக்களுக்கும் எந்தவித பாதிப்பு இல்லாமலும் பார்த்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.